தி.மு.க. எம்.பி. ஆ. ராசாவோட அநாகரிகமான பேச்சை கண்டித்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தி.மு.க. எம்.பி. ஆ. ராசா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் வழக்கில் சிக்கி திகார் ஜெயிலில் இருந்த இவர் அரசியல் அநாகரிகமற்ற முறையில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சமீபத்தில் பேசியிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இப்பொழுது இவருக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டூ ஜி வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பதையும் மக்கள் அறிவார்கள்ன்றதை சுட்டிக்காட்டியிருக்காரு. அருவருப்பான முறையில் பொதுவெளியில் பேசுவதை ஆ. ராசா வழக்கமாக கொண்டிருக்கிறாரு. ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக செயல்பட்டவர் தரம் தாழ்ந்து மற்ற தலைவர்களை பேசுவது எந்த வகையில் நியாயம்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாடு முதல்வரும் ஆ. ராசா போன்றவர்கள் பேசுவதை கண்டிக்காமல் வேடிக்கை பார்ப்பது வேதனைக்குரியது, கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் என்ன வேணும்னாலும் பேசுவோம் என்ற சர்வாதிகார போக்கை திமுக கடைபிடிக்கிறதா? அரசியலில் என்ன பேசுவது என்ற வரைமுறையற்ற பிற்போக்குத்தனமாக கொள்கைகளை திமுக கடைபிடிக்கிறதா? எல்லோருக்குமே பதில் பதில் பேசினா தமிழக மக்கள் என்ன நினைப்பாங்க? ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள் நாகரிகமற்ற முறையில் பேசுவது மக்களிடையே வெறுப்பைத்தான் ஏற்படுத்தும். ஆ. ராசா போன்றவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்க முடியாது. எனவே அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஆ. ராசா போன்றவர்கள் சுய ரூபத்தை மக்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாகவும் இதுபோன்ற அறிவற்ற வகையில் பேசுவதை தட்டி கேட்கும் வகையிலும் ஜூலை ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சென்னை பெருங்கோட்டத்தில் பிரிக்கப்பட்டுள்ள ஏழு மாவட்டங்களில் ஏழு இடங்களில் தனித்தனியாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்டந்தோறும் முக்கிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள். இவ்வாறு நயினார் நாகேந்திரன் அவரோட அறிக்கையில் சொல்லியிருக்காரு.